28 அக்டோபர் 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ டிஜேடிடி அமைப்பு செயல்பாட்டில். டோ 47,568 இல் திறக்கப்பட்டது. MLP 47,572 இல் அமைந்துள்ளது. இன்று ஒரு டிஜேடிடி அமைப்பை குறிக்கிறது டோஜி திசை நாள். இது பெரும்பாலும் ஒரு வலுவான மற்றும் தீர்மானமான சந்தை நகர்வுக்கு முன்னதாக இருக்கும். சாத்தியமான ஏற்ற இலக்கு பாய்வோட் 1க்கு அருகில் 47,984 ஆகும். அதே நேரத்தில் பாய்வோட் 2 இல் 47,495 முக்கியமான அருகிலுள்ள ஆதரவாக செயல்படுகிறது. இந்த மட்டம் மீறப்பட்டால் குறியீடு 47,200 சுற்றியுள்ள திறந்த இடைவெளியை மூட கீழே சரியக்கூடும். இது தொழில்நுட்ப ஆர்வத்தின் பகுதியாகும். இருப்பினும் KSI மற்றும் KCX இரண்டும் பச்சை நிறத்தில் உள்ளன. இது அடித்தளத்தில் உள்ள மனநிலை மாடு விருப்பமாகவே உள்ளது என்பதைக் குறிக்கிறது. இது எந்த கீழ்நோக்கி நகர்வும் குறுகிய காலமான அல்லது வலிமையில் வரையறுக்கப்பட்டதாக இருக்கலாம் என்பதை குறிக்கிறது. புலிகள் மற்றும் கரடிகள் இடையேயான போர் அமர்வு முழுவதும் வெளிப்படுவதால் OP மற்றும் MLP ஆகியவற்றை நெருக்கமாக பார்க்க வர்த்தகர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.